4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக தமிழர் வரலாற்றை மறுத்து வரக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு அப்படின்னு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அதுவும் அந்த ட்வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா it's confirmed Keezhadi is as old as the Gangetic plains அப்படின்னு சொல்லி ஒரு நெடிய விஷயங்களை வந்து டோட்டலாக கவர் பண்ணி வந்து போட்டிருந்தாங்க. வெள்ளிக்கிழமை போடப்பட்ட அந்த ஆர்டிக்கல், அந்த செய்தியை வந்து குறிப்பிட்டு அதை ஷேர் பண்ணி ட்விட்டரில் ஷேர் பண்ணி போட்டிருக்கிறாரு நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின். ஸோ அவர் சொல்ல வர்றது என்ன, அண்டு ஒன்றிய அமைச்சர் ஷெகாவத், கஜேந்திர ஷெகாவத் சொல்கிறது என்ன, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அமைச்சர் மரியாதைக்குரிய தங்கம் தென்னரசு சொல்வது என்ன, இப்படின்னு எல்லா விதமான விஷயங்களையும் தான் நாம் இன்னைக்கு அலசி ஆராய போகிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
ஸோ முதலமைச்சரோட ட்வீட்லேருந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணிடலாம். அவர் என்ன போட்டிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய MK Stalin அப்படிங்கிற அஃபிஷியல் ட்விட்டர் பேஜில் வந்து even when confronted with carbon dated artefacts and accelerator mass spectrometry AMS reports from international labs on the keezhadi excavations, they continue to demand more proof and here is the proof. தொடர்ச்சியாக பல ஆய்வுகள் அடிப்படையில் அமெரிக்காவை மையமாக கொண்டு இயங்கக்கூடிய ஆய்வுகளின் அடிப்படையிலேயே கூட கொடுத்து விட்ட பிறகும் இன்னும் எங்களை வந்து ப்ரூஃப் கொடுங்க, டிமாண்டை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, இந்தாங்க ப்ரூஃப் அப்படின்னு சொல்லி இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் போட்டிருக்கக்கூடிய விஷயத்தை வந்து அவர் முழுக்க ஷேர் பண்ணியிருக்காரு. But on the contrary, despite strong opposition from respected historians and archaeologists, the BJP continues to promote the mythical Saraswati civilization. இதுக்கு நேர் எதிராக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான ஒரு அப்போசிஷன் இருக்குது. முக்கியமான வரலாற்று ஆய்வாளர்கள் மத்தியிலையும் தொல்லியல் ஆய்வாளர்கள் மத்தியிலையும் ஒரு ஸ்ட்ராங் அப்போசிஷன் இருக்குது. அப்படி இருந்தும் கூட பிஜேபி வந்து மித்தா இருக்கக்கூடிய, அதாவது அது ஒரு பொய், அது ஒரு புனைவுன்னு தெரிஞ்சும் கூட சரஸ்வதி நாகரீகத்துக்கு வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. They do so without credible evidence while dismissing the rigorously proven antiquity of Tamil culture.
அவங்க தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டினுடைய நிறுவப்பட்ட வரலாற்று ஆய்வுகளை, வரலாற்று தரவுகளை, கல்ச்சுரல் தமிழக கலாச்சாரத்தினுடைய மூலத்தை வெளியிட வந்து அவங்க வந்து பயப்படுறாங்க, அதை பண்ண மாட்டேங்கிறாங்க, டிஸ்மிஸ் பண்ணுறாங்க, அதை நிராகரிக்கிறாங்கன்றாரு. When it comes to Keezhadi and the enduring truth of Tamil heritage, the BJP RSS ecosystem recoils not because evidence is lacking, but because the truth doesn't serve their script. Keezhadi அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா தமிழருடைய வரலாற்று கருவூலமாக, பண்பாட்டு கருவூலமாக keezhadi இருக்குது. அதை இந்த பாஜக RSS ஓட இந்த சித்தாந்தம் பேசுறவங்களால ஏற்றுக்க முடியல. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா போதிய ஆதாரங்கள் இல்லை என்பது அல்ல, அதல்ல உண்மையான காரணம். Truth doesn't serve their script. அவர்களுடைய தரவுகளுக்கு ஏற்றபடி, அவர்களுடைய ஒரு அஜெண்டா இருக்கும்ல, அந்த அஜெண்டாக்கு ஏற்றபடி அங்கே எதுவும் கிடைக்கல அப்படிங்கிறதுனால தான் அவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறாரு நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின். நாங்கள் நமது வரலாறுகளை கொண்டு வருவதற்கு நூற்றாண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறோம். We fought for centuries to unearth our history. They fight every day to erase it. அவர்கள் ஒவ்வொரு நாளும் அதை அழிப்பதற்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். The world is watching. உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. So is time Keezhadi அப்படின்னு சொல்லி தான் இந்த விவகாரத்தை ஷேர் பண்ணியிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். இந்த விவகாரத்துக்கு பின்னணி என்னங்கிறத நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேங்க. அண்மையில் தமிழக பாஜகவினுடைய தலைமை அலுவலகமான கமலாலயத்துக்கு ஒன்றிய கலாச்சாரத்துறை அமைச்சர் வந்திருந்தார். அவர் வந்து என்ன பேசினாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் எதற்காக வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, நரேந்திர மோடி தலைமையிலான அரசினுடைய 11 ஆண்டுகால சாதனைகள் குறித்து சென்னை தியாகராய நகரில் இருக்கக்கூடிய கமலாலயத்தில் ஒரு ஊடக சந்திப்பை நிகழ்த்தினார் மரியாதைக்குரிய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத். அப்போ அவர்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, இந்திய தொல்லியல் துறை என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, நம்ம ஊர்ல இருந்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் அனுப்பிய keezhadi ஆய்வறிக்கை திருப்பி அனுப்பிட்டீங்களேங்க, இது நியாயமா, இது தகுமா, இது ஏன்னு கேட்டதுக்கு போதிய ஆதாரமே கிடையாது, அவங்க கொடுத்ததுக்கெல்லாம் நல்ல ஆதாரம் எடுத்துக்க முடியாது அப்படின்னு திருப்பி நாங்கள் அனுப்பியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்தாரு மரியாதைக்குரிய அமைச்சர் ஷெகாவத். குறிப்பாக ஒன்று சொல்றாரு, அறிவியல் ரீதியாகவும் தொழில்நுட்பங்கள் ரீதியாகவும் keezhadi அகழாவை ஏற்றுக்கொள்ள முடியாது, இதெல்லாம் இன்னும் நிறைய ஆதாரம் வேணும். அது மட்டும் இல்லாமல் கூடுதல் ஆதாரங்களோடு ஆய்வு முடிவுகள் வரட்டும், ஒரே ஒரு கண்டுபிடிப்பு ஒன்றும் வரலாற்று திசைப்போக்கெல்லாம் மாத்திராது. பிராந்திய வாதத்தை வளர்க்க அதிகாரத்தில் இருப்பவர்கள் இதனை பயன்படுத்திக் கொள்கிறார்கள், இது சரியானதல்ல, இதில் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும், எல்லா விதங்களிலும் ஆய்வுகள் முடிவடையட்டும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ பிராந்திய வாதத்தை வளர்க்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை மரியாதைக்குரிய அமைச்சர் பயன்படுத்துறாங்க. இது எப்படி பிராந்திய வாதத்தை வளர்ப்பதாக மாறும்? இப்ப இந்தி மொழியை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகளையும் படிக்கலாம் அப்படிங்கிறது இந்தி வாதம் இல்லையா?
அது தேசியவாதத்தை நீங்கள் திட்டமிட்டு திணிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? இந்தி மொழியை திணிக்கிறீங்க அப்படிங்கிறதான் உண்மையாக இருக்கிறது அதுதான். ஆனால் அதை சொன்னால் நீங்கள் கோவப்படுறீங்க. ஆனால் இங்கே உண்மையிலேயே கீழடி என்பது ஒட்டுமொத்தமாக எப்படிப்பட்ட நாகரீகத்தினுடைய உச்சத்தை தொட்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை நம்ம ஊரில் இருக்கிறவங்க கிடையாது, American based, US based laboratories வந்து இங்கே கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதற்கான ஆதாரம், தரவுகள் எல்லாவற்றையும் மரியாதைக்குரிய அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் அனுப்பி வச்சாங்க. அதுக்கு என்ன பண்ணாங்க, அமர்நாத் ராமகிருஷ்ணனை உடனடியாக அங்கிறது மாற்றிட்டாங்க, வேற இடத்துக்கு போட்டாங்க. இப்போ அவர் கடைசியில் எங்கே இருக்கிறாருன்னா டெல்லியில் இருக்கிற தொல்லியல் துறை ஆய்வகத்துக்கு இயக்குநராக இருந்துகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ அமைச்சருடைய கருத்து அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லைங்கிறதான் பொதுவான பார்வையாக இருக்கிறது. இதற்கு பதிலடி கொடுத்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தங்கம் தென்னரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதல்ல கீழடியில் ஒன்றுமே இல்லைன்னு சொன்னாங்க, அப்புறம் அந்த ஆய்வு அதிகாரியை மாற்றினாங்க, அப்புறம் நாங்கள் நிதியை ஒதுக்க மாட்டோம்னு சொன்னாங்க, கடைசியில் சமர்ப்பித்த அறிக்கையை 2 நாட்களை கிடப்பில் போட்டாங்க. இப்போ இந்த அறிக்கையில் வந்து ஆதாரம் இல்லைங்கிறாங்க. இவர்களுக்கு தமிழர்கள் என்றாலே ஒவ்வாமை அப்படிங்கிற ஒரு பொருளுக்கு வராரு மரியாதைக்குரிய அமைச்சர் தங்கம் தென்னரசு. 5350 ஆண்டுகள் பழமையானவர்கள், தொழில்நுட்பம் கொண்டவர்கள், மூத்த நாகரிகம் படைத்த முதுமக்கள் என்றெல்லாம் உலக அறிவியல் ஆய்வுகள் ஒப்புக்கொண்டாலும் ஒரே நாட்டில் இருக்கும் ஒன்றிய அரசு ஒப்புக்கொள்வதில் என்ன தயக்கம்? தமிழர்களை எப்போதும் இரண்டாந்தர குடிமக்களாக வைத்திருக்க வேண்டும் என்ற தணியாத தாகத்தாலா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார் அமைச்சர் தங்கம் தென்னரசு. அதே போல வரலாறும் அது கூறும் உண்மையும் உங்களது மலிவான அரசியலுக்காக காத்திருக்காது, அவை மக்களுக்கானவை, மக்களிடமே சென்று சேரும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு மரியாதைக்குரிய அமைச்சர் தங்கம் தென்னரசு. ஸோ இவங்க என்ன போட்டிருக்கிறாங்க, எதனால் வந்து இதாங்க ப்ரூஃப் அப்படின்னு இவர் ஏன் சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரேடியோ கார்பன் டேட்டிங் அதெல்லாம் என்னெல்லாம் சொல்லியிருக்குது அப்படிங்கிறத இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆங்கில நாளேடு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. அப்புறம் யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, எக்ஸ்கவேஷனோட டைம்லைன் என்ன அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயில்டாக போட்டிருக்காங்க. முதல்ல ஒய்ஸ் இது வந்து எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Raghuraman at timesofindia.com. அவர் தான் அதை வந்து டோட்டலாக வந்து கவர் பண்ணி எழுதியிருக்கிறாரு. அவருக்கு முதல்ல மனமார்ந்த நன்றிகள் மற்றும் பாராட்டுகள். Why is Keezhadi important? ஏன் இது ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறாருன்னா, contains brick structural remains from the Sangam age. சங்க காலத்திலிருந்து இருக்கக்கூடிய செங்கலால் கட்டமைக்கப்பட்ட நிர்மாணங்களை, அதாவது செங்கலால் கட்டமைக்கப்பட்ட ஸ்ட்ரக்சர்ஸ் அது இருக்குது. அதனால தான் இதை நம்ம வந்து ரொம்ப முக்கியமானதாக கருதுறோங்கிறார். அப்புறம் among the few sites in Tamil Nadu, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய Arikamedu, Kaveripattinam, Korkai, okay, to yield a wide variety of structures such as complex brick structures, drainage system with tank like features, double walled furnaces, terracotta ring wells.
இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, அரிக்கமேடு, காவேரிப்பட்டினம், கொற்கை, இதே மாதிரியே இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல் கட்டுமானங்கள், ட்ரைனேஜ் சிஸ்டம்ங்க. ட்ரைனேஜ் சிஸ்டம்னா என்ன? நம்ம பயன்படுத்துகிற தண்ணி ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்து அப்புறம் அங்கேருந்து வெளியில் போகிறது, கால்வாய் அமைப்பு. அப்புறம் டேங்க் லைக் ஃபீச்சர்ஸ், டேங்க் தொட்டி மாதிரியான அமைப்பு, டபுள் வால்டு ஃபர்னேசஸ், ரெண்டு தடுப்பு சுவர்கள் போட்ட மாதிரியான ஃபர்னேசஸ், இதெல்லாம் இருக்குதுன்றாங்க. என்னெல்லாம் கீழடியில் கிடச்சிது அப்படிங்கிறத பாருங்கள். keezhadi findings போட்டிருக்காங்க. Excavated area is 90 metre long and 60 metre wide. நீளம் 90 மீட்டர், அகலம் 60 மீட்டர். இங்கே தான் இவங்க ஃபைண்டிங்ஸே பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஆர்டிஃபேக்ட்ஸ் இன்க்ளூட் கிளாஸ், கண்ணாடி பொருள், ஷெல் ஓட்டு பொருள், ஐவரி, பேர்ல் முத்து, and terracotta birds, seals, dice, நம்ம இதை உருட்டுவோம்ல அந்த டைஸு, அன்ஐடென்டிஃபைடு காப்பர் காயின்ஸு, அப்புறம் கோல்டு ஆர்னமெண்ட்ஸ், தங்க ஆபரணங்கள், இது எல்லாமே கிடச்சிருக்குங்க. இது இந்தியாவில் வேறு எங்கே கிடைக்கும்? வேறு எங்கேயும் கிடைக்காது. ஏன்னா அங்கெல்லாம் வந்து நாகரிகம் தோன்றுவதற்கு முன்னாடியே தமிழ்நாட்டை தோன்றி இருக்கிறது. இதை சொன்னாலே நம்மளை ஆதிக்கவாதின்னு சொல்கிறாங்க, இதை சொன்னால் நாங்கள் வந்து ஆதிக்கவாதியா அப்படின்றா இன்றைக்கி நிறைய பேர் இதை கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இதில் மிக குறிப்பாக இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. India of the 29 radio carbon dates, 12 fall in the pre Asokan era before the third century. அசோகர் காலத்துக்கு முந்தைய காலத்தைச் சேர்ந்த 12 விஷயங்களை இங்கிருந்து எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, it also looks like the archaeologist are inching closer to revealing the face of the ancient Tamil. பழங்கால தமிழருடைய முகத்தை எப்படியாவது எப்படி இருக்கும்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு போயிருக்கிறாங்க, நெருங்கிட்டாங்கன்றாங்க. Who lived in the Keezhadi settlement thousands of years ago using 3D technology and anthropometric measurements from a skull unearthed at the Kondagai burial site. அங்கே இருக்கக்கூடிய பரியல் சைட்டில் இருக்கிற மண்டை ஓடுகளை எடுத்து வச்சு, ஏன்னா மண்டை ஓடு பார்த்தீங்கன்னா based on the skull we will reconstruct the age, வயசு சொல்ல முடியும், டயட்ரி பேட்டர்ன் சொல்ல முடியும், டிட்டர்மைன் the gender ஆனா பெண்ணா சொல்ல முடியும், actual face of the person, உண்மையிலேயே அந்த பர்சனோட முகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜன். அவர் அட்வைசர் டு தமிழ்நாடோட ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட அட்வைசர் our. The state archaeology department, நம்மளுடைய மாநில இந்த தொழில்துறை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாநில தொழில்துறையானது collaborating with more than 20 research institutions from India and overseas on the project, including Liverpool University in UK, University of Pisa in Italy, அதாவது Italy, the Field Museum in Chicago, the French Institute of Pondicherry, IIT Gandhinagar and Deccan College to reconstruct life in Keezhadi in 580 BCE. அது மட்டும் இல்லாமல் தி டெக்கன் காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அது எதை அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா அனிமல் போன்ஸ் இன் keezhadi. அதாவது keezhadi என்ன கிடச்சிருக்குன்னா விலங்குகளுடைய எலும்புகள் கிடச்சிருக்குங்க. அந்த விலங்குடைய எலும்புகள் அப்படிங்கிறது பாருங்க, புல்ஸு, பஃபல்லோ எருமை மாடு, ஆடு, பசு, செம்மறி ஆடு, நாய், பன்றிகள், அப்புறம் புள்ளிமான், இதோட எலும்புலாம் கிடச்சிருக்குது. மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி என்ன பண்ணுறாங்கன்னா working on analysing the Asian human DNA and animal DNA, அந்த பழங்கால மனிதர்களுடைய டிஎன்ஏவையும் விலங்குகளோட டிஎன்ஏவையும் ஒப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை விட முக்கியம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கீழடியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பிராமி ஸ்கிரிப்ட் கிடச்சிருக்குது. அதன் பிறகு தங்கம் மற்றும் தந்தம் ஆகியவற்றை பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரமும் கிடச்சிருக்குது. ஸோ இது ரெண்டும் கிடைச்சதுனால என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பழங்கால தமிழர்கள் மிகவும் ஒரு லக்ஸூரியான லைஃப்பை வாழ்ந்துருக்கிறாங்க, அதாவது ஒரு நல்ல செம்மையாக வாழ்ந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி வாழ்ந்துருக்கிறாங்க தமிழர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. It shows Keezhadi was an urban settlement, ஒரு நகரமயமான ஒரு சூழல் இருந்திருக்குது. With a literary society and a community of artisans, நல்ல கலைஞர்களோட ஒரு படித்த சமூகமாக, ஒரு நிலையான சமூகமாக, ஒரு உயர்ந்த வாழ்க்கை தரத்தில் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு R Sivanandam, joint director, state archaeology department. முக்கியமாக இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக இருந்திருக்குதுங்க, அதாவது தொழில் நகரமாகவும் இருந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இண்டஸ்ட்ரியல் ஹப்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, Asian trade route linking with east coast port of Alagankulam to Musiri அந்த வெஸ்ட் கோஸ்ட் வயா மதுரை, மதுரை வரையா போகிறதுக்கான ரூட்ஸ் இருந்திருக்குது. ஸோ நிச்சயமாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப்பாகவும் இருந்திருக்குது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. இது மட்டும் இல்லாமல் இண்டாலஜிஸ்ட் ஆர் பாலகிருஷ்ணன் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சங்க இலக்கியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றிலாம் பேசுதுன்னா, ஓவர்சீஸ் ட்ரேடு, வெளிநாட்டு பயணங்கள் குறித்து பேசுது, ஆர்னமெண்ட்ஸ் ஆபரணங்கள் குறித்து பேசுது, ஜெம்ஸ்டோன்ஸு, நகரங்கள், தெருக்கள் இதெல்லாம் பற்றி பேசுது. So Keezhadi has proved that Sangam literature was a lived experience of Asian Tamils. So சங்க இலக்கியம் என்பது உண்மையிலேயே இருந்திருக்கிறது என்பதை keezhadi தரவுகள் நமக்கு நிறுவுகிறது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராரு. அதெல்லாம் ஒரு கற்பனைகள் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இந்த பகடைகள் கிடைச்சிருக்குதுங்க, பகடைக்காய்ன்னு சொல்லுவாங்களா, பகடைகள் கிடைச்சிருக்குது. Archaeologist also found terracotta and ivory dies, டெரகோட்டாவால் செய்யப்பட்ட மற்றும் ஐவரி தந்ததால் செய்யப்பட்ட பகடைகள் கிடைச்சிருக்குது.
ரெக்டாங்குலர் சைஸில் இருந்திருக்குது, ரெக்டாங்குலர் சைஸில் இருந்திருக்குது. அதே போல் கியூபிக் சைஸில் கூம்பெழுத்தில் இருந்திருக்குது. இதை பாலகிருஷ்ணன் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே கலித்தொகையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 6th of the 8th archaeologist of Sangam லிட்ரேச்சர்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவதுங்க, ஒட்டுமொத்தமாக இந்த கீழடியில் பண்ண வேண்டிய பகுதிகளில் இப்போ பண்ணியிருக்கிற பகுதி எவ்வளோ தெரியுமா? வெறும் 4% தான். 4% மட்டும்தான் அவங்க பண்ணணும்னு நினச்சதில் விட பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இன்னும் அதிகமாக பண்ணாங்க அப்படின்னா கீழடியில் வந்து எவ்வளோ விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கீழடி மட்டும் இல்லை, Keezhadi is not the only site with roots of the 6th century BCE. ஏன்னா கொடுமணல் இருக்குது, பொருந்தல் இருக்குது, சிவகலை இருக்குது, ஆதிச்சநல்லூர் இருக்குது, கொற்கை இருக்குது. இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான சைட்ஸ் அப்படிங்கிறதையும் நிறுவுறாங்க. இப்படியாக பல விதமான ஆய்வுகளை கார்பன் டேட்டா அடிப்படையில் வெளியிட்டும் கூட, பல தரவுகளை கொடுத்தும் கூட, ஆழம்பத்தலை, நீளம்பத்தலை, அகலம்பத்தலை அப்படின்னு சொல்லி பாஜக அரசாங்கம் இந்த கீழடி விவகாரத்தில் அரசியல் செய்வது அப்படிங்கிறது மக்களால் கட்டாயமாக தண்டிக்கப்படும். மக்கள் அதை புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா வரலாறு யாருக்காகவும் காத்திருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு தங்கம் தென்னரசு. எனவே இந்த கீழடி விவகாரத்தில் நடுவன் பாஜக அரசினுடைய போக்கு ஏன் இப்படி இருக்கிறது, அவர்களுக்கு கீழடி என்றால் ஒவ்வாமையா அல்லது தமிழ் என்றால் ஒவ்வாமையா என்று கேட்கக்கூடிய திமுகவின் கேள்விகளுக்கு அவருடைய பதில் என்னவாக இருக்க போகிறது? இந்த விவகாரங்கள் குறித்து உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கத்தில் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.